கடந்த வாரத்திலே நாம் சபை எடுத்துக் கொள்ளுதலை குறித்து நாம் சிந்தித்தோம். அது மட்டுமல்லாமல் இந்த மகா உபத்திரவ நாள், ட்ரிபுலேஷன், அந்த காலத்தை குறித்தும் நாம் சிந்தித்தோம். ஆனால் பலர் என்னிடம் இதை குறித்து அதிக கேள்விகள் அதில் எழுப்பியிருந்தார்கள். இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் எப்போது நடக்கும் என்றும், அந்த சபை எடுத்துக் கொள்ளுதல் the day of tribulation, மகா உபத்திரவ நாள் முன்பாக நடக்குமா அல்லது பின்பாக நடக்குமா என்ற கேள்விகள் பல கேள்விகளை என்னிடம் கேட்டிருந்தார்கள். அதற்கு பதிலாக இன்றைக்கு சில காரியங்களை குறித்து, குறிப்பாக அந்த சபை எடுத்துக் கொள்ளுதலை குறித்து நாம் இன்றைக்கு சிந்தி சிந்திக்க போகிறோம். இந்த சபை எடுத்துக்கொள்ள படுதல் என்பது கண்டிப்பாக எப்போது நடக்கும் என்றால் அது கண்டிப்பாக நடக்கும். எப்போது நடக்கும்? The day of tribulation, மகா உபத்திரவ நாள் என்று நாம் சொல்கிறோமே, அதற்கு முன்பதாகவே அது நடக்கும். அதனாலே தான் யோவான் பதினான்காம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து அவர்களது சீடர்களுக்கு கொடுக்கின்ற அந்த வாக்குத்தத்தம், கண்டிப்பாக நான் உங்களை வந்து நான் உங்களை அழைத்துக் கொள்வேன், I am going to prepare a place for you என்ற அந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கிறதை நாம் காண்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த சபை மேலெடுத்துக் கொள்ளப்படுவதை குறிப்பாக ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மற்றும் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் விரிவாக இதை குறிப்பிடுகிறார். எதற்காக இதை குறிப்பிடுகிறார் என்று பார்க்கும்போது, அவர்களுக்கு this should be a this letter should be a comforting letter to them. இயேசு கிறிஸ்துவானவர் வருவார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த ஒரு அதிகாரங்கள் எழுதப்பட்டதையும் நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இதுக்கு முதலாம் சான்று என்று நாம் பார்க்கும்போது வெளிப்படுத்தல் விசேஷம், நாம் பல சபைகளை குறித்து நாம் அதை குறித்து சிந்தித்தோம். ஒன்றாம் அதிகாரம் தொடங்கி மூன்றாம் அதிகாரம் வரை இந்த சபை என்ற அந்த வார்த்தை பத்தொன்பது முறை உபயோகப்படுத்தப்படுகின்றது. அதன் பிற்பாடாக நான்காம் அதிகாரம் தொடங்கி பத்தொன்பதாம் அதிகாரம் முடிய சபையை குறித்து எந்த ஒரு காரியமும் அங்கே தெரிவிக்கப்படவில்லை. சபைக்கு எப்படி நாம் இந்த மகா உபத்திர காலத்திலே நாம் பயணிக்க வேண்டும் அல்லது எப்படி நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து நமக்கு வேதத்திலே எந்த இடத்திலும் நமக்கு அதை குறித்து அறிவிக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த சபை, the churches, the believers, அவர் வரும்போது நாம் எல்லாம் மேலே அவரோடு எடுத்துக் கொள்ளப்படுவோம். அந்த நேரத்திலே இயேசுக்குள்ளாக மரித்த நபர்களும் எழுப்பப்படுவார்கள். அதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். முதலாவது இதுதான் ஒரு சான்று. மகா உபத்திரவத்துக்கு முன்பதாகவே இந்த சபை எடுத்துக் கொள்ளப்படுதல் நடந்து முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு பிற்பாடு வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் மேல்தான் நாம் மறுபடியும் இந்த சபையை குறித்தும் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை குறித்தும் நாம் பார்க்கிறோம். ஆக இந்த சபை என்பது யாரெல்லாம் இதில் இணைந்திருப்பார்கள் என்று பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற ஒவ்வொரு புறஜாதிகள் மக்களும் இதில் இணைந்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு எந்த ஒரு ஐயமும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இஸ்- இஸ்ரவேல் மக்கள் அவர்களுடைய ரட்சிப்பு எப்படியாக இருக்கும் என்பதை குறித்து நாம் எரேமியா முப்பதாம் அதிகாரத்தில் கூட நாம் பார்க்கிறோம். It is like a day of Jacob trouble. யாக்கோபின் துக்க நாளுக்கு சமமாக இருக்கும் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய சோதனை நாட்களுக்கு அப்படியா இருக்கும் என்ற காரியத்தை அங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக இஸ்ரவேல் மக்கள், they are unique. புறஜாதிகள், Gentiles, they are unique. Saints, they are unique. கடவுள் ஒவ்வொருவரையும் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதன் பிற்பாடாக நாம் நான்காம் அதிகாரம் தொடங்கி ஒவ்வொரு காரியமும் அதில் என்ன நிகழ்கிறது என்பதை நாம் நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். எப்படியாய் talks about the Jews, uh, one lakh forty-four thousand people, அவர்களுடைய ரட்சிப்பு எப்படியா இருக்கும் என்பதை நான்காம் அதிகாரம் முதல் நாம் பார்க்க முடியும். நாம் பிற்பாடாக அதை குறித்து நாம் அதிக அதிகமாய் நாம் சிந்திப்போம். ஆனால் இந்த சபை எடுத்துக் கொள்ளப்படுதல் மிகவும் முக்கியமான ஒரு காரியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக அது நடக்கும். எப்போது நடக்கும்? மகா உபத்திரவ நாளுக்கு முன்பதாகவே அது நடக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சபை எடுத்துக் கொள்ளப்படுவது நாம் வெவ்வேறு பெயர்கள் கூட அதற்கு சொல்லலாம். It is a transformation. எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன்? மண்ணில் புதைக்கப்பட்டவர்கள், they will be they will be having a glorified body. நாம் இங்கே விசுவாசித்து அவர்படி அவர் சொற்படி வாழ்கின்ற மக்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள், உயிர்த்தெழுதலை அறிக்கையிடுகிறவர்கள், அவர்களும் அந்த காலத்திலே எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். We are unique. ஆக இதை நாம் குறிப்பாக உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். The transformed பகுதி. இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே எப்படி ஒவ்வொரு உயிர்த்தெழுகின்ற மக்கள் எப்படியா இருப்பார்கள் என்பதை குறித்து அவர் அங்கே விரிவாக எழுதியிருக்கிறார். அதை நாம் அடுத்த வாரம் நாம் சிந்திப்போம். அதுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலையை சுவாமி எங்களுக்கு கை கொடுத்த அதற்காக நன்றி தகப்பனே. தோ சுவாமி கர்த்தாவே, இந்த சபையை எடுத்துக் கொள்ளப்படுவதை சுவாமி நாங்கள் குறித்து இன்னும் அதிகமாக சிந்தித்தோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே சுவாமி இன்னும் அதிகமாக இதை குறித்து எங்கள் வெளிப்பட, எங்களை உணர்த்தப்பட நீ கிருபை செய்ய வேண்டுமா தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, இன்னும் கர்த்தாவே நாங்கள் வரும் காலங்களிலே நாங்கள் இதை குறித்து அதிக அதிகமாக சிந்திக்கும் போது உம்மை பின்பற்றி வாழவும் மற்றவர்களுக்கு போதிக்கவும் அதன்படி நடக்கவும் நீ கிருபை செய்ய வேண்டுமா தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே ஜெபமா மாறட்டும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.